மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு ரிப்பன் பக்கோடா. அதுக்கு ஒரு பவுலுக்கு பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை இந்த குக்கரில் போட்டு விடலாம். எந்த கப்பில் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுறோமோ அந்த கப்பு தான் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போது இதை நான் அலம்பி கொண்டு வந்து உங்ககிட்ட உண்டாக்குறது எப்படின்றது காமிச்சு தரேன். அதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ எப்படி உண்டாக்கணுன்றது காமிச்சு தரேன். இப்போ பைத்தம்பருப்பை நல்லா அலம்பிட்டு வந்தாச்சு. இப்போது நான் எதில் வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணினோமோ அந்த மெஷர்மெண்ட்டுக்கு பவுலாலேயே ஒரு 3 பவுலுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதை அப்படியே நம்ம மூடிட்டு ஒரு 7-8 விசில் நான் போட்டு நைஸாக குழைய குழைய வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ வந்து பைத்தம்பருப்பு 7 விசிலில் எடுத்தாச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா குழைவாக வந்திருக்கு. இதோ குழைவாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது என்னன்றது உங்களுக்கு காமிச்சு தரேன். அடுத்தது நான் இப்போது இந்த பவுல் எடுத்துட்டேன் இல்லையா பைத்தம்பருப்புக்கு, இந்த பவுலுக்கு 4 பவுல் அரிசிமா பொடி எடுத்துகிட்டு இருக்கேன் நான். இந்த அரிசிமா பொடியில் இதுக்கு தேவையான மிளகா பொடி உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூனுக்கு மிளகா பொடி போட்டுக்கிறேன். அப்புறம் பெருங்காய பவுடர், பெருங்காய பவுடர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்ல வாசனையாக இருக்கும். பெருங்காய பவுடர், சால்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு சால்ட்டு. அடுத்தது வெள்ளை எள்ளு. உங்களுக்கு கருப்பு எள்ளு பிடிச்சா கருப்பு எள்ளு போட்டுக்கோங்க. நான் வெள்ளை எள்ளு போட்டுருக்கேன் கொஞ்சமாக. இப்போ இது எல்லாமா சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம ஒன்றா சேர்த்து கலக்கி விட்டுடலாம். எல்லாம் உப்பு, மிளகா பொடி, எள்ளு, காரப்பொடி எல்லாம் ஒன்று சேர கலந்துக்கலாம்.
எப்பொழுதும் கடலை மாவுலேயே நம்ம வந்து ரிப்பன் பக்கோடா உண்டாக்குவோம். ஒரு சேஞ்சுக்கு வந்து இது நம்ம பைத்தம்பருப்பில் உண்டாக்குறோம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நான் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அதனால் உங்களுக்கும் நான் உண்டாக்கி காமிக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி உண்டாக்குறேன். இப்போது ஒன்று போல் எல்லாமே சேர்ந்துடுத்து. இப்போ எல்லாமே கலந்து விட்டாச்சு இல்லையா? இப்போது நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பைத்தம்பருப்பை இதில் போட்டு விடலாம். பைத்தம்பருப்பு போட்டாச்சு. இதில் இந்த மாவில் நம்ம பிசைஞ்சுக்கலாம். ஒன்று போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ முதல்லையே நீங்கள் வந்து தண்ணியை விட்டு பிசையாதீங்கோ. ஃபஸ்ட்டு இதில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் படுற மாதிரி அரிசி மாவும் பைத்தம் பருப்பும் பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம முறுக்குக்கு, ரிப்பன் பக்கோடாவுக்கு கடலை மாவு வச்சு பண்ணுவோம் இல்லையா, அதுக்கெல்லாம் எப்படி பிசைஞ்சு எடுப்போமோ அந்த மாதிரி தான் இதுக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாதிரி தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. நான் எல்லா மாவும் பிசைஞ்சுட்டேன். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க நீங்கள். இதோ இந்த மாதிரி பிசைஞ்சுட்டேன்னா இதுக்கு வந்து நீங்கள் சுட்ட எண்ணெயோ இல்லை வெண்ணெயோ அதெல்லாம் போட்டு பிசையணுன்றதே கிடையாது. இப்படியே நம்ம வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். அப்புறம் எண்ணெய் காய வச்சுருக்கேன். அடுத்தது புழிஞ்சு காமிக்கிறேன் உங்ககிட்ட. இப்போது எண்ணெயும் காஞ்செடுத்து இப்போ புழிஞ்சிருக்கலாம் நம்ம. இந்த எண்ணெயோட சலசலப்பு நிற்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போடலாம். இப்போ இதை நம்ம திருப்பி போடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சுட்டுருக்கு இல்லையா, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம் நம்ம. இப்போது திருப்பி போட்டிருக்கோம், வேகட்டும். நிட்டு காமிச்சு தரேன் பாருங்கோ. வெந்தெடுத்து கலர் பார்த்தீங்களா, இவ்வளோ செம்மையாக இருக்குது. ஜம்முன்னு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்டைனரில் எடுத்து நம்ம போட்டுன்னுடலாம். எண்ணெயெல்லாம் வடியாகட்டும். ரெண்டாவதும் புழிஞ்சு காமிக்கிறேன் உங்ககிட்ட. ரெண்டாவதும் ஆயிடுத்து, எடுத்துடலாம். இதோ இப்போ பாருங்க, நான் எல்லாமே பொரிச்சாச்சு. எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. கேட்குறதா சவுண்டு கேட்குறதா? சாப்பிட்டும் காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு சேஞ்சு, கடலை மாவு வச்சு பண்ணுறதுக்கு பதிலாக பைத்தம்பருப்பை வச்சு நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். Ammama's Kitchen இன்றைக்கி பைத்தம்பருப்பு ரிப்பன் பக்கோடா ரெடியாக இருக்குது.